திருவாரூர் அருகே இரண்டு மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட தனியார் பன்னோக்கு மருத்துவமனையில் முதன் முதலாக இருதய அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளனர். திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் துளிர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை இரண்டு மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்டு பொதுமக்கள் சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மருத்துவமனையில் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டம், காரைக்கால் பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளில் இல்லாத உயிர்காக்கும் இருதய அறுவை சிகிச்சை வசதி தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இங்கு இருதய நோயால் அவதிப்பட்ட அண்ணாதுரை என்பவர் சிகிச்சைக்கு முதன் முதலாக அனுமதிக்கப்பட்டு இருதய அறுவை சிகிச்சை மருத்துவர் புனிதகுமார் மற்றும் இருதய மருத்துவர்கள் பாலாஜி, சக்கரவர்த்தி மற்றும் மயக்க மருந்து மருத்துவர்கள் மணிகண்டன், முசீர் ஆகியோர் வெற்றிகரமாக சிகிச்சை செய்து முடித்துள்ளனர். குணமடைந்த இருதய நோயாளி அண்ணாதுரை தனக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளார். திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் இருதய நோயால் பாதிக்கப்படுபவர்கள் திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட தொலைதூர பகுதிகளுக்கு செல்ல வேண்டி இருந்த சூழ்நிலையில் திருவாரூரில் துளிர் பன்னோக்கு மருத்துவமனையில் இருதய நோயாளிகளுக்கு உயிர்காக்கும் இருதய அறுவை சிகிச்சை தொடங்கப்பட்டுள்ளது. பிற மருத்துவமனைகளை விட ஐம்பது சதவிகிதம் கட்டணம் குறைவாக இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. மருத்துவமனை திறக்கப்பட்டு இரண்டு மாதங்களில் முதல் இருதய நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்து குணமடைந்துள்ளார் என மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
திருவாரூரில் துளிர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை இரண்டு மாத காலமாக ஆரம்பித்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அண்ணாதுரை என்பவர் கடுமையான நெஞ்சு வலியால் ஒரு மாத காலமாக அவதிப்பட்டு வந்த நிலையில் ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் செய்ததில் அவரது இருதயத்துக்கு செல்லும் மூணு இரத்த குழாயிலும் கடுமையான அடைப்பு ஏற்பட்டு இருந்ததை கண்டறிந்தோம். அதற்கு உண்டான அறுவை சிகிச்சை பைபாஸ் அறுவை சிகிச்சை. அது பைபாஸ் அறுவை சிகிச்சை சில டெஸ்ட்டுகள் செய்துவிட்டு அதற்கு உண்டான எல்லா வசதிகளும் துளிர் மருத்துவமனையில் இருப்பதால் இங்கேயே வெற்றிகரமாக அந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்து முடித்தோம். திருவாரூர் மாவட்டத்தில் நம்ம தான் இதான் ஃபர்ஸ்ட் பைபாஸ் ஆப்ரேஷன், இருதய பைபாஸ் ஆப்ரேஷன் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். தஞ்ச திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த ஏரியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பைபாஸ் சர்ஜரி இங்கே பண்ணியிருக்கோம். இருதய ஆப்ரேஷன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் திருவாரூர் மாவட்டத்துக்கு. நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த நாலு டிஸ் மாவட்டங்களுக்கு சேர்ந்து வந்து இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இப்போதைக்கு இருதய பைபாஸ் அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை ஃபெசிலிட்டி வந்து இங்கே தான் இருக்கு. சரிங்களா? தஞ்சாவூர் இந்த ஏன் இந்த இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு நெஞ்சுவலி அந்த பேஷண்ட்டை வந்து நம்ம உடனடியாக மருத்துவமனைக்குள்ள அந்த கோல்டன் பீரியடுன்னு சொல்கிற அந்த அவருக்குள்ளே போனால் நம்ம உயிர் காப்பாற்ற முடியும். இப்போ இது வரைக்கும் இருந்த காலத்துல வந்து இப்போ திருவாரூர்ல ஏதாவது ஒரு நெஞ்சுவலி ஏற்பட்டு இப்போ அவசர சிகிச்சைக்கு தஞ்சாவூரோ இல்லை திருச்சியோ போகணும் அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து சில நேரம் உயிரிழப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த அவசர சிகிச்சை இங்கேயே இருக்கிறதுனால அந்த உயிரிழப்பு வந்து தடுக்கப்படுது. அந்த உயிர்காக்கும் சிகிச்சை வந்து இங்கேயே ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம்.
இப்போ பெருநகரங்களில் இருதய அறுவை சிகிச்சைக்கு உண்ட ஆகக்கூடிய செலவுகளில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காஸ்ட்ல இங்கே வந்து நம்ம துளிர் மருத்துவமனையில சிறப்பாக பண்ணியிருக்கோம்.